இந்தியாவில் எல்லா தேசிய இன மக்களும் அவரவர் அடையாளத்தோடு வாழும் பொழுது தமிழன மட்டும் ஏன் இல்லாத ஒரு அடையாளத்தை தூக்கி சுமக்க வேண்டும் என்பதுதான் இனமான தமிழர்கள் எழுப்பும் தார்மீக கேள்வி திராவிடம் என்னும் பெயரில் தேசிய இனமும் இல்லை மரபினமும் இல்லை ஆனால் இல்லாத ஒன்றை இருப்பதாக உருவகப்படுத்த எண்ணுகிறார்கள் என பல்வேறு தகவல்களை திரட்டி திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை விளக்கி தமிழ் தேசியம் வெல்லும் தமிழ் தேசியம் வெல்லும் என்ற தலைப்பர் இவர் எழுதிய கட்டுரை இந்த நூற்றொகுப்பில் இடம்பெற்றுள்ளது புதியதொரு தேசம் செய்வோம் இதழ் ஆசிரியர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் சான்றோர் பெருமக்களே தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது படிவான வணக்கம் உலகில் மானுட கூட்டம் காட்டு பிராண்டிகளாக வாழ்ந்து தெரிந்த பொழுதுகளில் வாழ்வுக்கு இலக்கணம் வகுத்து அகவாழ்வு புறவாழ்வு என்று பகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகில் பல இனத்தவர்கள் நாடோடிகளாக தீர்ந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வில் நிலங்களை குறிஞ்சி மிளை மருதம் நெய்தல் பாடு என்று ஐவகை திரைநிலங்களாக வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகிற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமுறையை கண்டவர்கள் தமிழர்கள் அந்நிய மொழி ஆக்கிரமிப்பால் தன் மொழியை சிறைய கொடுத்த பல மொழிகளுக்கு மத்தியில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மொழிக்கு இலக்கணம் வகுப்பவர்கள் தமிழர்கள் நாம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நாம் பயன்படுத்துறப்ப சமூக வலைதளங்கள்ல பூமரங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம் ஏன்னா ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க போன தலைமுறையை சார்ந்தவங்க பிற்போக்குத்தனமான கருத்துக்களை இருக்கிற போது அவங்களை பூமரங்கள் அப்படிங்கிறோம் ஒரு எண்பது வருஷம் இல்ல ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்ந்தவங்க அவங்களே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம் ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் எந்த காலத்துக்கும் பொருந்த வகையில முற்போக்கான சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டிருந்தான் என்றால் இந்த இனம் எப்படிப்பட்ட பாரிய இனம்ங்கிறத உணரணும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் தமிழங்கிற தேசிய இனம் ஆனா இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறு மட்டுமே குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டு ஆண்டு வள்ளுவன் சொல்றான் மானத்தை பத்தி வீரத்தை பத்தி கொடையை பத்தி ஒழுக்கத்தை பேராண்மைன்னு நோக்கி ஆண்டுக்கு முடி எல்லா சொல்றது அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நாம் உலகத்துக்கு எல்லாவற்றையும் கட்டுத்தந்த இனத்தின் மக்கள் நாம் அந்த இனத்துக்கு யாரோ வெளியேந்து வந்து ஒரு பெயரை சூப்பராக இதை எப்படி ஏற்க முடியும் வடக்கிருந்து வந்தா அவன் இந்தியனா இந்துன்னா பக்கத்தே இருந்து நம்ம திராவிடன் அப்படிட்டான் அது ஒரு 10 ஆண்டு சொன்னாங்க மொழியால் தமிழ்கள் இனத்தால் திராவிடர்கள் நாங்க போட்டி அடி அடி அடிச்ச உடனே இல்லங்க திராவிடன்ங்கிறது தேசரம் இல்ல மரணம் நாங்க இப்ப அடி தாங்க முடியாம திராவிடமே இல்லைங்க திராவிடமே இல்லை அது ஒரு கருத்து இயங்கு நல்லமங்க இருக்கப்படின்றது போல ஓவனா அழிச்சிட்டாங்க பாதேஸ்ல போறின்னு சொல்ல கடையை சாத்தக்கூடிய இளமை வருங்காலத்தில் உருவாகும் நீ போலியான துன்பத்தை கட்டுற அதான் பிரச்சனை உங்களோட பங்களிப்புகளை வரலாற்று பாத்திரத்தை சொல்றதுல பிரச்சனை இல்லை ஆனால் ஆதி முதல் அந்த முறை எல்லாமே அவருக்குள்ளதான் அடக்கம் எல்லாமே அங்கிருந்தா தொடக்கம் இல்லை போலியான வரலாற்று திரைப்பை சொன்னால் பழைய வரலாற்றை தோண்டி எடுத்து பேச வேண்டி வரும் பேசினால் சேதாரமாக போது நீங்க எடுத்து தமிழ் என்ற மொழி தான் அந்த மொழியை தேசியம் என்று கட்டி வர்றோம் ஜோசப் ஸ்டாலின் வந்து தேசிய இனம் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் தேசம் என்று வரவேற்பதற்கு முன்பாக இந்த தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் என்ற பொது உலகின் உருவாக்கத்துக்குள்ள தமிழர்கள் வாழ்ந்து வந்தாங்க ஆனா அந்த தமிழர்களை இன்றைக்கு ஏமாற்றக்கூடிய வரலாற்று வரலாற்று திரிபாடு நடக்குது

இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேருக்கு இருக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழர் பிரச்சனையா இருக்கு அன்னையில விடுதலை இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு அந்த படத்தை பல காட்சிகள் பட காட்சிகள் வர்றப்ப அவ்வளவு உணர்ச்சி கொஞ்சம் இருந்துச்சு படத்தோட இறுதி காட்சி வரும் இறுதி காட்சியில வந்து சூரியோட பின்னணி குரல வரும் அதுல ஒரு வசனம் அதனோட அதனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது ஆனா நம்மளோட வரலாறு கதையா கூட இல்லை சோறு ஊட்டி பிள்ளைகளுக்கு வளர்க்கிறப்ப நம்ம வரலாற்ற கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழனும் தண்ணீர் வெடிக்காம அழுகாம கடக்கவே முடியாது அவ்வளவு வழியா இருக்கு அடைந்தால் தாடு நாடி அடையாளத்தான் சுடுகாடுனாங்க யாரும் சுடுகாட்டுக்கு போகல போட்டிக்கு தான் போனாங்க ஆனால் உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாதிரி தெய்வங்கள் நமது தலைவத்தன் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம் சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒரு நாளும் விடமாட்டோம் வேணுமோ நாங்க மாதோசிய பார்த்தோம் நாங்க சீயாத்தின் பார்த்தோம் சமகாலத்திற்கு கூடிய இந்த பிள்ளைகளை இப்பதான் பாக்குறீங்க நீங்க கண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க இனி காலம் வந்து உங்களை கதற விடும் இது கதற போகிற காலம் அதனால தமிழ் தேசியம் மாபெரும் கருத்திலே சுமந்து புத்தகங்கிறது ஒரு ஆவணம் பொங்கல் வருது புத்தாண்டு வந்துருக்கு எல்லாரும் பரிசு கொடுக்குறாங்க அந்த பரிசாக இந்த புத்தகத்தை வாங்கி உங்க நண்பர்கிட்ட உறவுகிட்ட கொடுங்க கருத்தை கொண்டு போய் சேருங்க நம்மளை ஊடகங்கள் காட்டாது காட்சிப்படுத்தாது தமிழன் தான் அதை ஈட்டடிப்பு செய்யும் நாம் ஊடகமாக மாறுவோம் தன் முன்னே இன அழிப்பை கண்ட நாம் எழணும் வெறி கொண்டு இன பற்றாத இன வெறி கொண்டு அதற்கான ஒரு ஆவணமாக கருத்து பட்டகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடியன்கள் வந்து ரொம்ப அற்புதமாக புகுத்திருக்காங்க எல்லாரும் வாங்கி படிக்கணும் பரப்பணும் நன்றி வணக்கம்